Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் மட்டும் சொல்கிறேன், யாரிடமும் சொல்லாதே. இது உனக்கும் எனக்கும் மட்டும் தெரிந்தாக இருக்கட்டும். நாளை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. இந்த பொன்னான நேரத்தை நான் சொல்லும் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாகவே நடக்கும். நான் சொல்வதை எப்பொழுதும் முழுமையாக காதில் வாங்கிக் கொள். எப்பொழுதுமே அலட்சியம் வேண்டாம், அதே சமயம் பயமும் வேண்டாம். உன் வாழ்க்கையில் நிறைய முயற்சிகள் எடுத்தாய், அது அனைத்தும் தோல்வியாகவும் இருந்தது, அதே சமயம் வெற்றியும் தந்தது. அதனால் என்ன செய்வது என்றே உனக்கு தெரியவில்லை. எல்லாமே வாழ்க்கையில் கஷ்டங்களாகவே இருக்கிறது என்ற மனமுடைந்து வாழ்க்கை சரியில்லை, இதற்கு பின்பு வாழ்க்கையே வேண்டாம் என்ற நிலைக்கு வந்துவிட்டாய். வாழ்க்கை நினைத்த நீ கவலைப்படாதே, வேண்டாம். உன்னுடைய என்னுடைய குழந்தையே, ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கை என்பது நம் உருவாக்கும் விதத்தில் தான் இருக்கிறது. எப்படி தெரியுமா? நமக்கு பிடித்த விஷயம் செய்தால் அது அழகான வாழ்க்கை. நமக்கு பிடித்த விஷயம் செய்யும் பொழுது அது வெற்றியில் போய் முடிந்தால் அது அழகான வாழ்க்கை. அதுவே நமக்கு பிடிக்காத விஷயம் செய்யும் பொழுது அது நிச்சயமாக தோல்வியில் தான் போய் முடியும். அப்பொழுதுதான் வாழ்க்கை மிக வெற்றியாக இருக்கும், விரக்தியாக எப்பொழுதும் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இன்பமாக இருக்க வேண்டும் என்றால் பல விஷயத்தை தாண்டித்தான் ஆக வேண்டும். சில சமயம் நமக்கு தொந்தரவு கொடுப்பார்கள் மற்றவர்கள், சில சமயம் வார்த்தையால் கஷ்டப்படுத்துவார்கள். சிலர் வார்த்தையால் கஷ்டப்படுத்துவது மட்டுமல்லாமல் மனதையே காயப்படுத்துவார்கள். எந்த விஷயம் பிடிக்காது அதையே பேசி பேசி இன்னும் அதை அதிகமாக கவலைப்படுவார்கள். இது அனைத்தையுமே ஒவ்வொரு மனிதனும் அவன் வாழ்க்கையில் கடந்துதான் ஆக வேண்டும். அதனால் யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்க வேண்டாம். உன்னுடைய முயற்சியை மட்டும் எப்பொழுதுமே நீ சுதாரிப்புடன் கையாண்டு கொண்டே நீ எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் உன்னுடைய செயல்கான் கருத்துமாக இருக்கின்றாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் நன்மைகளும் நல்ல வளங்களும் நிம்மதிகளும் உனக்கு கிடைக்கும். மற்றவர் அவருடைய பேச்சுக்கு உன் வார்த்தையில் உன்னுடைய வாழ்க்கையிலும் இடம் கொடுக்காதே. யாராவது ஒரு வார்த்தை பேசினால் அந்த வார்த்தையை நீ திரும்பவும் உபயோகம் செய்யாதே. உதாரணத்திற்கு, உன்னால் இதை முடியாது என்று ஒருவன் சொன்னால் நீ மற்றவரிடம் அவன் என்னை பார்த்து இதை முடியாது என்று சொல்லிவிட்டான், இப்படியே வார்த்தையை நீ அவன் ஒரு முறை சொன்னால் நீ பலமுறை அதை உபயோகம் செய்யாதே.
அவன் சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும், அவனுடைய வாழ்க்கையா இது? உன்னுடைய வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ அதை நீதான் அனுபவிக்கப் போகிறாய். உனக்கு தெரியும் உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைக்க. அதனால் யார் என்ன பேசினாலும் அதை நினைத்து காயப்பட வேண்டாம். உன்னை உனக்கான சுப விடியல் காத்து கொண்டிருக்கின்றது. அதை அனுபவிக்க மட்டும் தயாராக இரு. உனக்கு நல்லதை செய்து தர இங்கு சாய் நான் இருக்கின்றேன். இந்த சாயப்பாவை நம்பு. உனக்கென தேவைகள் அனைத்தும் படிப்படியாக கிடைக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.